Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபிங்க. பிரெட் வச்சு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. பிரட் அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரட் அல்வா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் அதுக்கு இன்றைக்கி முதல்ல எட்டு பிரெட் துண்டுகள் வந்து எடுத்திருக்கேங்க. நான் நீங்கள் வந்து பால் பிரெட் வேணாலும் மில்க் பிரெட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கோதுமை பிரெட் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலான பிரெட் ஆனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மலான பிரெட்டு தாங்க யூஸ் பண்ணுறேன். அரை லிட்ரு பாலுங்க, அரை கப் சர்க்கரை, கால் கப் நெய், பத்து திராட்சை, பத்து பாதாம் பருப்பு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, பத்து முந்திரி பருப்பு. வாங்க இப்போ நம்ம பிரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டில் அந்த கார்னரை உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் அப்படியே வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணலை. கட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எட் எட்டு துண்டு ப்ரெட்டுகளையும் நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டேங்க. நல்லா உதிரியாக பொல பொலப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. அந்த பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணி நெய் நல்லா உருகட்டும். நெய் உருகின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பத்து முந்திரி, பத்து பாதாம், திராட்சையை வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் இப்போ முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். பாதாமை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வறுத்துக்குங்க. அது வறுப்பட்ட பிறகு பத்து திராட்சையை ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ முந்திரி, பாதாம், திராட்சையெல்லாம் நல்லா பாருங்கள். திராட்சை உப்பி நல்லா வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. திரும்ப வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ப்ரெட்டு ப்ரெட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ரெட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லா ப்ரெட்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு அந்த நெய்யில் வந்து அந்த ப்ரெட்டை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில் வச்சு வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். நல்லா வறுபட்டுருச்சு. வாசனை சூப்பராக இருக்குங்க நெய்யில் வறுக்கவும். இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அந்த ப்ரெட் தூக்கலால். இப்போ திரும்ப அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறாங்க. அந்த பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை லிட்டரு பாலை ஊற்றிக்கலாங்க. பால் நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காத ஊற்றிக்கிங்க.
பால் நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சுட்டு அந்த ஆடெல்லாம் பிரிஞ்சார அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதித்து பாருங்கள். ஆடை ஓரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஆடை இருக்கிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சா போதுங்க. இப்போ அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ப்ரெட்டை ஆட் பண்ண உடனே பாலில் நல்லா ஊறிடுங்க. பால் இருக்கிற இடமே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். நான் இப்போ எல்லா ப்ரெட்டையும் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாலில் ப்ரெட்டு போய் நல்லா எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் ஆகணும். ஒரு மிதமான தீயில ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கிளறுங்க. இந்த அளவுக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சர்க்கரை வந்து ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா திரும்ப வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். வாசனைக்காக ஏலக்காய் தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில அடுப்பை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் இலகி வந்திருக்கு பாருங்கள் சர்க்கரை சேர்த்த பிறகு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. பாருங்கள், நெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிதமான தீயில வச்சுக்கிங்க. பொறுமையாக இந்த பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சட்டியில் ஒட்டாத சூப்பராக வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சட்டியில் ஒட்டாத நல்லா திரண்டு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து எவ்வளோ சூப்பராக அல்வா எப்படி வருது பாருங்கள். வாயில் வச்சோன்னுமே கரையிற மாதிரி. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி, பாதாம், திராட்சை வறுத்து வச்சுருக்கோம்ல நெய்யில், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ நமக்கு சரியான பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த முந்திரி திராட்சையை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு நயமாக இருக்குங்க. இதை இப்போ நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அந்த பாத்திரத்தில் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரட் அல்வாவை வந்து அந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அல்வா நல்லா வாயில் வச்சோன்னுமே கரையிற அளவுக்கு இருக்குங்க. இதை ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு மேலே முந்திரி திராட்சை வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு விருப்பம்னா இதை நீங்கள் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே இல்லைனாலும் ஸ்பூனில் சாப்பிட்லாங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. பிரட் அல்வா சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.